வணக்கம். Thiruvallur Murasu செய்திகள் வாசிப்பது இரா கல்யாணசுந்தரம். திருவள்ளூரில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஒவ்வொரு ஆண்டும் உலக அளவில் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருவது வழக்கம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவுபடுத்தும் வகையிலும் இந்த உலகிற்கு இயேசு கிறிஸ்துவை வரவேற்பதற்காகவும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் திருவள்ளூர் JN சாலையில் அமைந்துள்ள தூய புனித பிரான்சிஸ் சலேசியர் ஆலயத்தில் வண்ண விளக்குகளால் தேவாலயத்தை அலங்கரிக்கப்பட்டு 1000க்கும் மேற்பட்டோர் சிறியவர் முதல் பெரியவர் வரை பெண்கள் ஆண்கள் என அனைவரும் ஒன்று கூடி தேவாலயத்தில் திருப்பலி என சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை உலகிற்கு வரவேற்கும் விதமாக ஒளியேற்றி அனைவரும் இயேசுவின் பிறப்பை வரவேற்றனர். தொடர்ந்து குழந்தை இயேசுவை அங்கு அமைக்கப்பட்டிருந்த குடிலில் வைத்து ஜெபித்தனர். இதனை அங்கு கூடியிருந்த பல்வேறு மக்கள் கண்டு மகிழ்ந்தனர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மீட்பர் நம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் நிறைவாக பிறக்கும்படியாக, நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்கள் ஏற்படும்படியாக, ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருவரும் நிறைவான ஆசீர்வாதங்களோடும் அன்போடும் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய ஆசீர்வாதங்களை இந்த தெய்வீக திருப்பலிலே நாம் அன்றாடுவோம். நமது பாவங்களை ஏற்றுக்கொள்வோம், பலவீனங்களை குறைபாடுகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எங்கள் பங்கு குடும்பத்திலும் நீர் பிறந்தருளும் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய பாவங்களை நாம் இப்பொழுது ஏறெடுப்போம். சகோதரிகளிடம் நான் பாவியை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும்.